நம்ம இந்த வீடியோல துலா ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். பார்த்த உடனே ஒருத்தவங்க இப்படித்தான், இவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லி கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த துலா ராசிக்கே உண்டான குணமே அதுதான். சம்பாதிக்கிற பணம் காசை பத்திரமா வீட்டுல கொண்டு வந்து சேர்த்து வைக்கும். அதே மாதிரி வீட்டுல தேவையில்லாத செலவெல்லாம் ஆயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த தேவையில்லாத செலவு ஆகிறது எல்லாமே கட்டுப்படுத்தி மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இன்னொன்னு, சொத்து சுகம் சேர்க்க இந்த மாதிரி எங்கேயாவது இங்க சொல்லக்கூடிய நம்பர்லாம் நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னாலே, ஆல்ரெடி நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பர், உங்களுக்கு நல்ல அனுகிரகம் இருக்கு. வணக்கம். நமது மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல துலா ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது வரைக்குமே மேச ராசியிலிருந்து கன்னிராசி வரைக்குமான அதிர்ஷ்ட எண்கள் என்னென்னு சொல்லியிருந்தோம். இப்பதான் இந்த வீடியோ முதல் முதல்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ஹைப்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும், அதையும் மறக்காம டச் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? அப்பதான் வந்து நம்ம வீடியோ இன்னும் மக்களுக்கு நிறைய போய் சேரும், அதுக்காக தான். சரிங்களா? சரி, இந்த துலா ராசியில என்னென்ன மாதிரி சிறப்பு எண்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த துலா ராசியோட சிறப்பு என்ன, துலா ராசிக்காரங்களோட சிறப்பு என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதாவதுங்க, துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பார்த்த உடனே ஒருத்தவங்க இப்படித்தான், இவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லி கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த துலா ராசிக்கே உண்டான குணமே அதுதான். அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு ஏதாவது கொடுக்கணும் வாங்கணும் அப்படின்னா இவங்க கிட்ட நம்ம கொடுத்த வாக்க கரெக்டா காப்பாத்தணும்னு நினைப்பாங்க. அதே நேரத்துல நம்ம ஏதாவது அவங்க கிட்ட சொல்லிட்டாலும் அதே மாதிரி நம்மளும் காப்பாத்தணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? ஆக மொத்தம் இந்த துலா ராசிக்காரங்க எதுலயும் கராரான பேர்வழி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த துலா ராசியோட வீடு யார் ஓனர் அப்படின்னு சொல்லி பார்த்தா சுக்கிரன். இந்த சுக்கிரன் இருக்காரு பாத்தீங்களா, லைஃப்ல வந்து நல்லா சுகமா அற்புதமா வாழணும்னு நினைக்கிறதுல முதல் தரமான ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா துலா ராசி தான். இந்த துலா ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதம், அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதம். சரிங்களா? இந்த பாதங்கள்ல எங்க பிறந்திருந்தாலும் சரி, அதாவது இந்த 3 நட்சத்திரத்துல நீங்க எந்த நட்சத்திரத்துல பாதத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு துலா ராசி தான். சரிங்களா? இப்படி சிறப்பு வாய்ந்த துலா ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி எண்கள் எல்லாம் பயன்படுத்தினா நல்லது அப்படிங்கறத இங்க நம்ம பார்ப்போம். முதல்ல நம்பர் 72. இந்த 72ஆம் நம்பர் பாருங்க, வாழ்க்கையில எவ்வளவுதான் முட்டி மோதி மேல வர முடியல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க, அதே மாதிரி பெரிய மனிதர்களோட ஆதரவு எனக்கு நிறைய இருக்குங்க, எனக்கு ஊர்ல தெரியாத பெரிய மனுஷங்களே இல்லைங்க அப்படின்னு யாராவது சொல்றீங்க அப்படின்னா அவங்களால எந்த பிரயோஜனம் இல்லாம இருக்கணும். நல்லா தெரிஞ்சுங்க. இந்த 72ஓட பயன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஊருக்குள்ள எவ்வளவோ பெரிய மனுஷங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த தெருவுல போனா இங்க இருக்கிற பெரிய மனுஷங்களுக்கு தெரியும், அந்த தெருவுல போனா அங்க இருக்கிற பெரிய மனுஷங்களுக்கும் தெரியும், எல்லாத்தையும் தெரியும். ஆனா அவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிற மாதிரி புலம்பிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த 72ங்கிறத பயன்படுத்தும் போது பெரிய மனிதர்களால் கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள் கரெக்டா கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, பொண்டாட்டிக்கு புருஷனுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தா இதெல்லாம் மனஸ்தாபம் சரியாகணும், எனக்கும் பொண்டாட்டிக்குமான பிரச்சனை வந்து சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவதுங்க புருஷன் பொண்டாட்டியை சமாதானப்படுத்துறதுக்கும் பொண்டாட்டி புருஷனை சமாதானப்படுத்துறதுக்கும் இந்த 72ங்கிற நம்பரும் உபயோகப்படும். சரி, இங்க பாருங்க, இந்த 72 அப்படிங்கிறத வீட்டுல சண்டை சச்சரவு, அதாவது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னாலே கண்டிப்பா நல்லா இருக்கலாம். சரிங்களா? பாருங்க, இங்க சொல்லக்கூடிய நம்பரை நீங்க மொபைல் நம்பர்ல யூஸ் பண்ணலாம், உங்க ஏடிஎம் பின் நம்பர்ல யூஸ் பண்ணலாம், போன் பாஸ்வேர்ட்லயும் யூஸ் பண்ணலாம், எங்க வேணா யூஸ் பண்ணலாம். உங்களோட அறிவுக்கு தகுந்த மாதிரி நீங்க எதுல பயன்படுத்தினாலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஒண்ணும் இல்ல, ஒரு நோட் எடுத்து 72 தடவை 72 நாளைக்கு எழுதுனீங்கனாலும் உங்களுக்கு நல்லது செய்யும். சரிங்களா? சரி, அடுத்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 84. இந்த 84 அப்படிங்கிறது ஊருக்குள்ள உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நல்லாவே வாங்கி கொடுக்கும். இன்னொன்னு, சொந்தக்காரங்க கிட்ட பிரச்சனை, நண்பர்கள்கிட்ட பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு வச்சுங்களேன், அதை எல்லாத்தையுமே இது வந்து சரிப்படுத்தி கொடுக்கும். இன்னொன்னு, ஊருக்குள்ள உங்க பேரையும் நல்லா பூஸ்டப் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்க பேர் வந்து சுந்தர்னு வச்சுக்கோங்களேன். சுந்தர் அப்படின்னு சொன்னாலே ஊருக்குள்ள எல்லாத்துக்குமே தெரியும். எங்க கேட்டாலும் ஓ சுந்தரனா தெரியுமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃபேமஸாகவும் ஆக்கி விட்டுரும். இந்த 84 அதிகமா யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்கெல்லாம் ஊருக்குள்ள ஃபேமஸா தான் இருப்பாங்க. இங்க பாருங்க, மற்ற ராசிக்காரங்களும் இது பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இது நல்லது செய்யாதா அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க யோசிப்பீங்க. கண்டிப்பா இது எல்லாத்துக்குமே நல்லது செய்யும். ஸ்பெஷலா இந்த துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணும். சரிங்களா? சரி, அடுத்த நம்பர் 85. சரிங்களா? இந்த 85 என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, சம்பாதிக்கிற பணம் காசை பத்திரமா வீட்டுல கொண்டு வந்து சேர்த்து வைக்கும். அதே மாதிரி வீட்டுல தேவையில்லாத செலவெல்லாம் ஆயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த தேவையில்லாத செலவு ஆகிறது எல்லாமே கட்டுப்படுத்தி மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இன்னொன்னு சொத்து சுகம் சேர்க்க, இன்னொன்னு குழந்தை குட்டி பேரம் பேத்தி எல்லாத்துக்குமே சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த 85ங்கிறது நல்லா உதவி பண்ணும். சரிங்களா? இங்க பாருங்க, குபேரன் இருக்கார்லங்க, குபேரன் எந்த அளவுக்கு பெரிய பணக்காரர், அந்த மாதிரி இந்த 85 நம்பர் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, குபேரன் மாதிரி நல்ல செல்வாக்கா வாழறதுக்கு என்னென்ன உதவி பண்ண முடியுமோ அத்தனை உதவியுமே செய்யுங்க. சரிங்களா? அடுத்த நம்பர் பாத்தீங்கன்னா 93. சரிங்களா? இந்த 93 என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இந்த துளாராசிக்காரங்களை தைரியம் யாராவது இல்லாம இருக்காங்க, அதாவதுங்க எப்படி சொல்றதுன்னா, எனக்கு வெளியே போய் மற்றவங்க கிட்ட பேசுறது பழகுறதுல எல்லாம் ஒரு கூச்சம், தயக்கம், பயம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆளுங்க எல்லாமே இந்த 93ங்கிறத பயன்படுத்தும் போது முதல்ல அந்த தைரியங்கிறது தன்னை போல வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு வேலை செய்யறதுல ஒரு சின்ன சின்ன தடுமாற்றம், தயக்கம் அப்படிங்கிறது எப்பவும் இருந்துட்டே இருக்கும். நம்ம பண்ணலாமா, நம்மளை ஏதாவது நினைப்பாங்களோ, நம்மளால இதை செய்ய முடியுமா அப்படின்னு தன்னைத்தானே தாழ்வு மனப்பான்மை யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க இந்த 93 பயன்படுத்தும் போது நல்லபடியா வருவாங்க. இன்னொன்னு, பணம் காசு நல்லபடியா சேர்க்கையும் உண்டாகும். அப்ப எப்படிப்பட்ட திறமையெல்லாம் கொடுக்குது அதையும் யோசிங்க. சரிங்களா? அப்ப இந்த 93ங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பு கொடுக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த நம்பர் 99. சரிங்களா? இந்த 99 இருக்கிறதுலயே ஒரு இடத்துல நீங்க பேசாம உட்கார்ந்துக்கலாம். உட்கார்ந்த இடத்துல உங்களுக்கு எல்லா வேலையுமே நடக்குது. சரியான வேலைக்காரன் கிடைச்சிருவான், சரியா தொழில் நடக்கும். வீட்லயும் அப்படிதான். வீட்லயும் பாத்தீங்கன்னா உங்களை வந்து நல்ல மதிப்பு மரியாதையோட நடத்துவாங்க. உங்களையுமே ஊருக்குள்ள அந்தஸ்தா வாழறதுக்கு வழிவகை செய்யக்கூடியதுதான் இந்த 99. சரிங்களா? இருக்கிற இடத்துல ராஜா மாதிரி உங்களை உட்கார வைக்கக்கூடிய நம்பர்ல இந்த 99 ரொம்ப முக்கியமான நம்பரு. இன்னொன்னு, பெரிய பெரிய கோடீஸ்வரங்க கிட்ட தான் வந்து இந்த 99 அப்படிங்கிற நம்பர் வந்து அதிகமா வந்து சேரும். சரிங்களா? இப்ப நீங்க சொல்லக்கூடிய எண்கள்ல நீங்க ஏதாவது பயன்படுத்திட்டு இருக்கீங்க, அதாவது எங்கெங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர்ல இருக்கலாம், டூ வீலர் நம்பர்ல இருக்கலாம், கார் நம்பர்ல இருக்கலாம், நீங்க போன்ல வச்சிருக்கக்கூடிய பாஸ்வேர்ட்ல கூட இருக்கலாம், ஏடிஎம் பின் நம்பர்ல இருக்கலாம். இந்த மாதிரி எங்கேயாவது இங்க சொல்லக்கூடிய நம்பர்ல நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னாலே, ஆல்ரெடி நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பர், உங்களுக்கு நல்ல அனுகிரகம் இருக்கு. சப்போஸ் இதெல்லாம் இல்லாம இருக்குன்னா இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, உங்களோட வளர்ச்சி எந்த அளவுக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகுதுங்கிறத நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்த நம்பர் பாத்தீங்கன்னா 4. இந்த 4 நம்பர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், வீட்டுக்குள்ள ஒரு சரியான ஒரு நிம்மதி இல்லாம ஒரு தன்மை இருக்குங்க. யாருமே ஒருத்தர் ஒருத்தர் சரியாவே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்குள்ள போனாலே எனக்கு நிம்மதி இல்லாம இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களும், அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல பிரச்சனை அதிகமா வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என் கூட இருக்கிறவன் சரியா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், என் முதலாளி என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லிட்டே யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்க எல்லாமே இந்த 4ஆம் நம்பர் அப்படிங்கிறத பயன்படுத்தும் போது கண்டிப்பா நல்ல நல்ல வாய்ப்புகள் வேலை செய்யற இடத்துலயும் வீட்லயும் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் சரியா புரிஞ்சுப்பாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகி நல்லபடியா வாழ்றதுக்கான வீட்டுல கிடைக்கக்கூடிய சுக சந்தோஷத்தை எல்லாம் நல்லபடியா கிடைக்க வைக்கும். சரிங்களா? அடுத்த நம்பர் பாத்தீங்கன்னா 12. இந்த 12ஆம் நம்பருங்க பிசினஸ்ல யாரெல்லாம் முடங்கி போய் இருக்கீங்களோ, சார் நான் வந்து பண்ணாத பிசினஸ் இல்லை சார், செய்யாத தொழில் இல்லைங்க சார், நானும் எவ்வளவோ முட்டி மோதி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த 12ஆம் நம்பரை யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்ல முன்னேற்றங்கிறது கிடைக்கும். இங்க பாருங்க, ரஜினிகாந்த் பிறந்தது 12ஆம் தேதி, அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டாருங்க, மூட்டை தூக்கி என்னென்னமோ வேலை செஞ்சு அந்த கண்டக்டரா இருந்து அதுக்கப்புறம் சினி ஃபீல்டுக்குள்ள வந்து கஷ்டப்பட்டு இன்னைக்கு எப்படி இருக்காருங்க. அப்ப அந்த 12ஆம் நம்பருங்கிறது எந்த அளவுக்கு கடின உழைப்பை நம்ம கொடுக்கும்போது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த துளாராசிக்காரங்களுக்கு அந்த 12ஆம் நம்பர் சூப்பரா செட் ஆகும். நீங்க அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கீங்க, நான் வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த 12ஆம் நம்பர் தாராளமா உபயோகப்படுத்தலாம், சூப்பராகவே வேலை செய்யும். சரிங்களா? அடுத்த நம்பர் பாத்தீங்கன்னா 22. இந்த 22ஆம் நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல ஒரு ஒட்டு உறவே இல்லாம இருப்பாங்க சொந்தங்கள். எப்படிங்க, மாமா இருப்பான், மச்சான் இருப்பான், அத்தை மாமா சித்தப்பா பெரியப்பா மக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா ஒருத்தர் ஒருத்தர் சரியா ஒரு ஒட்டுதல் இல்லாமலே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஃபேமிலியில இந்த 22 அப்படிங்கிறத பயன்படுத்தும் போது ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுப்பாங்க, அடிக்கடி வந்துட்டு போவாங்க. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, 22 பயன்படுத்தும் போது தேவையில்லாத செலவு ஆகும். எப்படிங்க, தேவையில்லாத செலவு ஆகும். ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க அப்படின்னா, ஒரு 4 பேர் சேர்ந்து போறீங்க அப்படின்னா நீங்க தான் பணத்தை எடுத்து கொடுப்பீங்க. இந்தப்பா வச்சுக்கப்பா, ஏய் வைப்பா வைப்பா, நீ வைப்பா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்க. சரிங்களா? அந்த மாதிரி வெட்டி செலவும் பண்ண வைக்க தேவையில்லாம வண்டி வந்து அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டே இருப்பீங்க. ஒரு பந்தாக்காக போகக்கூடியதும் இருக்கு. அதனால அதையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இது இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து ஃபேமிலிக்குள்ள நல்ல ஒரு அட்டாச்மெண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அப்ப இங்க சொல்லக்கூடிய எண்களை யார் யாருக்கு எந்தெந்த எண்கள் பிடிக்குது, என்னென்ன தேவைப்படுதுன்னு தெரிஞ்சு இதெல்லாம் நீங்க பயன்படுத்தினாலே இந்த துளாராசிக்காரங்களும் சூப்பரா இருக்கலாம். சரிங்களா? இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்கின்றேன். உங்களுக்கு ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்ச துளாராசி நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும். சரிங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.